25 வருடங்களில் எத்தனையோ பேர் தமிழகத்தில் கட்சி ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஒரு மக்கள் எழுச்சி நடந்ததே இல்லை. எல்லா கட்சியும் ஒரு புதிய கட்சியை பார்த்து பயப்பட்டதே இல்லை. செங்கோட்டையன் போன்ற தலைவர்கள் ஒரு புதிய கட்சியில் இணைந்த வரலாறே கிடையாது தமிழக அரசியலில். தமிழக அரசியலில் விஜய் ஒரு திருப்பு முனையாக அமைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இனி 25 வருடங்கள் விஜயோட ஆட்சி தான் தொடரும். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் வருகையும் அக்கட்சி ஏற்படுத்தியுள்ள ஆழமான மக்கள் எழுச்சியும் கடந்த 25 ஆண்டுகளில் தமிழக அரசியல் வரலாறு கண்டிராத ஒரு திருப்புமுனை என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் ஆச்சரியத்துடன் பார்க்கின்றனர் நடிகர் விஜய். நடிகராக இருந்து அரசியல்வாதியாக மாறியவர்கள் பலர் இருந்தாலும் தவெகவின் எழுச்சி திராவிட கட்சிகள் அல்லது பெரிய தேசிய கட்சிகள் ஒரு புதிய கட்சியை பார்த்து இவ்வளவு பெரிய அச்சத்தையோ பதற்றத்தையோ வெளிப்படுத்தாத ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கியுள்ளது. தவெகவின் ஒவ்வொரு அசைவும் இன்று ஆளும் திமுக மற்றும் எதிர்க்கட்சியான அதிமுக ஆகிய இரண்டிலும் நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளில் உருவாகியுள்ள பதற்றத்திற்கு முக்கிய காரணம் தவெகவின் இப்போதைய தாக்கம் மற்றும் எதிர்கால சவால்கள் தான். முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மூத்த தலைவர் செங்கோட்டையன் விலகி அடுத்த நாளே அவசரமாக கூட்டம் கூட்டி அவரை விமர்சிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. அதிமுக உட்கட்டமைப்பு ஆட்டம் கண்டுள்ளதை இது காட்டுகிறது. அதேபோல உதயநிதி ஸ்டாலின் போன்ற அடுத்த தலைமுறையை முன்னிறுத்தும் திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கில் உச்சத்தில் இருக்கும் விஜய் ஒரு தவிர்க்க முடியாத அச்சுறுத்தலாக மாறியுள்ளார். விஜயின் வருகை திமுகவின் அடுத்த 10 ஆண்டுகால அரசியல் வியூகங்களுக்கு மாற்றியமைக்கும் அளவிற்கு மிகப்பெரிய சவாலாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கும் போது இளைஞர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் இணைவார்கள். ஆனால் அதிமுகவின் மூத்த தலைவர்களும் ஒருவரும் 50 ஆண்டுகளுக்கு மேலான அரசியல் அனுபவம் உள்ளவருமான செங்கோட்டையன் போன்ற ஒரு புதிய கட்சியில் இணைந்தது ஒரு சாதாரண கட்சி மாற்றம் அல்ல. இது தமிழகத்தின் தற்போதைய அரசியல் சூழல் மீது அவர் வைத்த நம்பிக்கையும் விஜயால் மட்டுமே பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற அவரது ஆழமான முடிவையும் காட்டுகிறது. இது அதிமுக முக்கிய தலைவர்களிடையே நிலவும் அதிருப்தி உச்சத்தை எட்டியிருப்பதன் வெளிப்பாடாகவும் கட்சிக்குள் நான் எனும் ஒற்றை தலைமையை கட்டி காத்து வருவதற்கும் பெரும் சவாலாக பார்க்கப்படுகிறது. இது கடந்த 25 ஆண்டுகளில் கே. பாக்யராஜ், டி. ராஜேந்தர், சரத்குமார், கமல்ஹாசன், விஜயகாந்த் என பல நடிகர்கள் கட்சி ஆரம்பித்த போதும் விஜயின் மாநாடுகள் மற்றும் மக்கள் சந்திப்புகளுக்கு கிடைக்கும் வரவேற்பு மக்கள் எழுச்சியின் பரிமாணத்தை மாற்றியுள்ளது. விஜயின் மக்கள் இயக்கம் 25 ஆண்டுகளுக்கு மேலாக களத்தில் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறது. உள்ளாட்சி தேர்தலில் அதன் உறுப்பினர்கள் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று கட்சி ஆரம்பிக்கும் முன்பே அடித்தளம் வலுவாக அமைக்கப்பட்டிருப்பதை காட்டுகிறது. இது அரசியல் கட்சி தொடங்கிய பின் மக்களை சந்திப்பதை விட மக்களை சந்தித்த பின்னரே கட்சி தொடங்குகிறேன் என்று விஜய் சொன்னது இது உணர்ச்சி வசப்பட வேண்டிய முடிவல்ல, மாறாக திட்டமிடல் அரசியல் அறிவியல் என்பதை காட்டுகிறது. தமிழகத்தின் தேர்தல் அரசியலில் இனி வரும் காலங்களில் விஜயை சுற்றிய அனைத்து நகர்களும் இருக்கும் என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் திட்டவட்டமாக கூறுகின்றனர். திராவிட கட்சிகளின் ஆதிக்கம் கேள்விக்குறியாகலாம் வரக்கூடிய காலங்களில். திமுகவுக்கு அடுத்த பெரிய சவாலாக அதிமுக இல்லாமல் தவெகவும் திமுகவும் நேருக்கு நேர் மோதும் ஒரு போட்டி சூழலை விஜய் உருவாக்குவார். மீடியாக்களால் நடத்தப்படும் ஆரம்ப கட்ட கருத்து கணிப்புகளில் தவெகவுக்கு 20 முதல் 28% வரை வாக்கு சதவீதம் இருக்கும் என்றும் எந்த ஒரு புதிய கட்சிக்கும் முதல் முறை கிடைக்கும் வியக்கத்தக்க ஆதரவாகும் இது. இது அவரது சினிமா பிரபலத்தை போல அல்லாமல் அரசியல் முகம் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை குறிக்கிறது. அதிமுக மூத்த தலைவர்கள் விலகி செல்வது இபிஎஸ்ஸின் தலைமையின் கீழ் கட்சி பலவீனப்பட்டு வருவதை உணர்த்துகிறது. பணபலத்தை பயன்படுத்தி அதிமுகவை பலவீனப்படுத்தவும் தமிழக அரசியல் களத்தில் ஒரு திராவிட கட்சியை முற்றிலுமாக அழிப்பதற்கும் சதி வேலைகளில் ஈடுபட்டுள்ளதாக பேசப்படுகிறது. இந்த சதி வலைகள் இபிஎஸ் உடனடியாக உணர்ந்து தனது தலைமையின் கீழ் இருக்கும் அதிருப்தியாளர்களை சமாளிக்க தவறினால் அதிமுக கூடாரம் வரக்கூடிய காலங்களில் காலியாகவும் அபாயம் உள்ளது. செங்கோட்டையனின் வருகை வெறும் அரசியல் மாற்றம் அல்ல, அது தமிழகத்தின் அரசியல் வரைபடத்தையே அடுத்த தலைமுறைக்கான புதிய பாதையில் திருப்புவதற்கான மிகப்பெரிய திருப்புமுனையாகும். இனி வரும் காலங்களில் விஜய்தான் தமிழக அரசியல் தவிர்க்க முடியாத மைய புள்ளி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.